போர் கண்ட சிங்கம்.
அத்தியாயம் 20. சூரியோதயன் சமரனுக்கு சவால் விட தயாராக இருந்தான். அவனுடைய பிடிவாதத்தை உணர்ந்த ஜானகி அவனுக்கு விசேஷ சக்தி வாய்ந்த ஒரு மாத்திரையை ரகசியமாக கொடுத்து சவாலுக்கு அனுப்பி வைத்தாள். அதை பெற்றுக்கொண்டு அவன் நம்பிக்கையோடு மேடையை நோக்கி நகர்ந்தான். டேய் சமரா, நான் உனக்கு சவால் விட வந்துட்டு இருக்கேன்டா. நான் உன்னை தோக்கடிக்காம விட மாட்டேன். இப்போ மட்டும் நான் உன்னை தோக்கடிச்சிட்டா நம்ம வம்சத்துல நான் ரொம்ப பிரபலம் ஆயிடுவேன். அதுக்கப்புறம் உன்னை மேகராணி மனசுல இருந்து நீக்கிட்டு நான் அவ மனசுல இடம் பிடிச்சிடுவேன். இதோ வரண்டா என்று நினைத்து கொண்டே மேடையை நெருங்கினான். பெருமிதத்துடன் அவன் தனது கையை உயர்த்தி மேடையை பார்த்து கத்தினான். நான் உனக்கு சவால் விடுறேன் சமரா, சவாலுக்கு நீ தயாரா என்றான். இதை கேட்டதும் அங்கிருந்த அத்தனை பேரின் கண்களும் சூரியோதயனை நோக்கி திரும்பியது. சமரனுக்கு சவால் விட துணிந்தவர் யார் என்று அனைவரும் பார்க்க விரும்பினர். அனைவரின் கவனமும் தன் பக்கம் திரும்பிய போது சூரியோதயன் முகத்தில் பெருமை பளிச்சிட்டது. இத்தனை பேரை கவரும் விதத்தில் அவனுக்கு இதுவரை வாய்ப்பு கிடைத்திருக்கவில்லை. அவன் சமரனை விட மிகவும் சக்தி வாய்ந்தவன் என்று பாஞ்சால நகரத்துக்கு மட்டுமின்றி முழு ஹீமவாகினிக்கும் காட்ட விரும்பினான். ஆனால் சூரியோதயனை கண்டவுடன் மேடையில் அமர்ந்திருந்த முதியவரின் நெற்றியில் சுருக்கம் தோன்றியது. அவரது முகம் லேசான அதிருப்தியை காட்டியது. மகாயோகியின் பார்வையில் சமரன் தற்போது பலவீனமாக இல்லை என்பதை அறிந்திருந்ததால் சூரியோதயனின் முடிவை நினைத்து அவர் கோபமடைந்தார். ஆனால் அவனோ அந்த முதியவரின் முகத்தில் இருந்த சங்கடத்தை கண்டு கொள்ளாமல் சிரித்துக்கொண்டே மேடை ஏறினான். அவன் சமரனை நோக்கி, இதோ பாரு சமரா, நீ உன்னோட சக்தியை அதிகரிச்சா மட்டும் போதாது, சண்டையிடவும் தெரிஞ்சு வச்சிருக்கணும். 8 நட்சத்திரங்கள் இருந்தா போதாது, போர்ல சண்டை போடவும் தெரிஞ்சு வச்சிருக்கணும். சண்டை போட்டு பார்த்துடலாம் வரியா என்றான். இதை கேட்ட சமரன் லேசான சிரிப்பை மட்டுமே வெளிப்படுத்தினான். அவனுடைய வார்த்தைகளுக்கு எந்த பதிலும் சொல்லவில்லை. அவன் மேடை ஏறி சமரனுக்கு சவால் விட்டதால் முதியவருக்கு வேறு வழி தெரியவில்லை. மக்கள் முன்னிலையில் அவனது சவாலை அறிவிப்பதைத் தவிர வேறு வழி இல்லை. மக்களே, சூரியோதயன் சமரனுக்கு சவால் விட்டிருக்கிறார். சமரன் அவரது சவாலை ஏற்கிறாரா இல்லையா என்று பார்க்கலாம் என்று சொல்லிக்கொண்டே சமரனை பார்த்து, சமரா, சூரியோதயனுடைய சவாலை நீ ஏற்க விரும்புகிறாயா என்று கேட்டார். இந்த கேள்விக்கு சமரன் பதில் சொல்வதற்குள் சூரியோதயன் முந்திக் கொண்டு, அது எப்படி மாட்டேன்னு சொல்லுவான்? சமரன் என்ன என்னோட சவாலை பார்த்து பயந்து ஓடக்கூடிய கோழையா என்ன? என்ன சமரா, மேகராணி வேற நம்ம ரெண்டு பேரையும் பார்த்துட்டே இருக்கா. நீ சவாலுக்கு சம்மதிக்காம மைதானத்தை விட்டு ஓடிட்டேன்னா அவ உன்னை பத்தி என்ன நினைப்பா என்றான். அவனுடைய இந்த நம்பிக்கைக்கு காரணம் அவன் உடைக்குள் மறைத்து வைத்திருந்த பச்சை நிற மாத்திரைகள் தான் என்பது அவனுக்கு மட்டுமே தெரிந்த ரகசியம். அவன் மீண்டும் சிரித்துக்கொண்டே கூட்டத்தில் அமர்ந்திருந்த மேகராணியை பார்த்தான். அதே நேரம் கூட்டத்தில் அமர்ந்திருந்த அவனது சகோதரி ஜானகி, இவன் எதுக்கு தேவையில்லாம மேகராணியை பத்தி பேசுறான்? காதலிச்சா மூளை வேலை செய்யாதா என்ன? அறிவே இல்லாம இப்படி கண்டபடி உளறிட்டு இருக்கானே என்று நினைத்து கொண்டாள். சமரன் சூரியோதயனின் கண்களை பார்த்து கொண்டே, உனது சவாலை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்றான். அவனுடைய சவாலை சமரன் ஏற்றுக்கொண்டவுடன் மகாயோகி ஒரு ஆழ்ந்த பெருமூச்செறிந்தார். நல்லது, உங்களுக்கு இன்னும் சில வினாடிகள்ல மைதானத்துக்கு நடுவுல போட்டி தொடங்கும். அதுக்கு முன்னாடி நீங்க இருவரும் ஒன்றை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள். நீங்க இருவருமே தாரகிய வம்சத்தை சேர்ந்தவர்கள் தான். தாரகிய வம்சத்தவர்கள் யாரும் காயமடைவதை நாங்கள் விரும்பவில்லை. எனவே உங்கள் சக்திகளை உங்கள் கட்டுப்பாட்டில் வைத்து சண்டையிடுங்கள் என்று அறிவுரைகளை வழங்கினார். அதன் பிறகு காற்றில் கையசைத்து இருவரையும் சண்டை நடக்கும் இடத்திற்கு செல்லும்படி உத்தரவிட்டார். சமரன் அந்த முதியவரின் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டான். ஆனால் சூரியோதயன் அவரது பேச்சை அலட்சியப்படுத்தினான். இருவரும் மேடையில் இருந்து இறங்கி பயிற்சி மைதானத்தை அடைந்தனர். அங்கு சூழல் சற்று வித்தியாசமாக மாறியது. மைதானம் முழுவதும் அமைதி நிலவியது. அனைவரது பார்வையும் சமரன் மற்றும் சூரியோதயன் மீது பதிந்திருந்தது. அங்கே இருந்த அனைவரும் இருவருக்கும் இடையேயான போட்டியை காண ஆவலாக காத்திருந்தனர். ஆனால் உண்மை என்னவென்றால் அந்த மக்கள் சூரியோதயனை விட சமரனை பார்க்கத்தான் மிகுந்த ஆவலோடு இருந்தனர். ஏனென்றால் சமரன் 3 வருடங்களுக்கு பிறகு மீண்டும் அசாத்தியமான ஒன்றை செய்திருந்தான். அவனுடைய சக்தியின் நிலையைக் கண்டு அங்கிருந்த அனைவரும் ஆச்சரியப்பட்டார்கள். மறுபுறம் மேடையின் அருகில் அமர்ந்திருந்த அருணேந்திரர் தன் மகனைப் பற்றி கொஞ்சம் கவலைப்பட்டார். சமரனுடைய சக்திகள் அதிகரித்திருப்பதை அவர் அறிந்திருந்தார். ஆனால் சமரன் சண்டையிடும் நுட்பங்களை பயிற்சி செய்வதை அவர் ஒருபோதும் பார்த்ததில்லை. அதனால் அவன் இந்த சவாலில் தோற்றுவிடக்கூடாது என்று பயந்தார். எல்லோர் முன்னிலையிலும் தோற்றால் அது அவனது நம்பிக்கைக்கு மிகவும் ஆபத்தானது என்பதை அவர் அறிந்திருந்தார். நட்சத்திர சக்திகளை பெறுவதை விட அந்த சக்திகளை வெளிப்படுத்த சரியான நுட்பங்களை பயன்படுத்துவதுதான் உண்மையான சக்தி என்பதை அங்கிருந்த அனைவரும் அறிந்திருந்தனர். சண்டையில் இருவரும் முதல் நிலை மற்றும் இரண்டாவது நிலை நுட்பங்களை பயன்படுத்த முடியும். யாராவது முதல் நிலை நுட்பத்தை பின்பற்ற விரும்பினால் அவருக்கு அதிக சக்திகள் தேவையில்லை. அந்த நுட்பங்களை அவர் சொந்தமாக கூட கற்றுக்கொள்ள முடியும். ஆனால் இரண்டாம் நிலை நுட்பத்தை பயன்படுத்த வேண்டுமானால் அதிக நட்சத்திர சக்திகள் தேவை. மேலும் இது போன்ற நுட்பங்களை கற்றுக்கொள்ள ஒரு பயிற்சியாளரும் அவசியம் தேவைப்பட்டார்.
கடந்த சில வருடங்களில் சமரன் பாஞ்சால நகரத்தில் இருந்த எந்த ஒரு பயிற்சி கூடத்திற்கும் செல்லவில்லை என்பது அருணேந்திரருக்கு நன்றாகவே தெரியும். மறுபுறம் சூரியோதயன் தாரகிய வம்சத்தின் சிறந்த பயிற்சியாளரிடம் பயிற்சி பெறுகிறான் என்பதும் அவருக்கு தெரியும். அவன் 8 நட்சத்திரங்களின் சக்தியை கொண்டிருந்ததோடு மட்டுமின்றி இரண்டாம் நிலை நுட்பங்கள் சிலவற்றையும் கற்று வைத்திருந்தான். இந்த நுட்பங்களில் ஏதேனும் ஒன்று சமரனை தோற்கடிக்க அவனுக்கு உதவக்கூடும் என்று அவர் பயந்தார். இருவரும் மைதானத்தில் எதிரெதிரே நிற்பதைக் கண்டு அருணேந்திரருக்கு அருகில் அமர்ந்திருந்த நித்யநந்தினி, அரசே, நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த போட்டியில் சமரன் ஜெயிச்சிடுவாரா என்றாள். உடனே அவர் தன் கவனத்தை நித்யநந்தினியின் பக்கம் திருப்பி, இதோ பாருமா, எனக்கு என் மகன் சமரன் தான் ஜெயிக்கணும்னு ஆசை. ஆனா உண்மை என்னன்னா எனக்கே இப்ப கொஞ்சம் பதட்டமா தான் இருக்கு. சமரனுக்கு போர் தந்திரங்கள் எதுவும் தெரியாது. அதையெல்லாம் அவன் பயிற்சி எடுத்துக்கவும் இல்லை. அது மட்டும் இல்லாம அவன் இப்போதான் 8 நட்சத்திரங்களை அடைஞ்சிருக்கான். ஆனா சூரியோதயன் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே அந்த சக்தியை அடைஞ்சிட்டான். அதனால எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியலம்மா. சமரன் 8 நட்சத்திரங்கள் பெற்றதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். ஆனா சவால் மூலமா அதை இழந்துருவானோன்னு இன்னொரு பக்கம் பயமாவும் இருக்கு என்றார் அருணேந்திரர். தந்தையின் வாயிலிருந்து இப்படி ஒரு விஷயத்தை கேட்ட நித்யநந்தினி அதிர்ச்சி அடைந்தாள். அரசே, நீங்க எதுக்காக இப்படியெல்லாம் சொல்றீங்க? என்னை பொறுத்த வரைக்கும் சமரன் தான் ஜெயிப்பான்னு நான் உறுதியா நம்புறேன். உங்களுக்கு அந்த நம்பிக்கை இல்லையா என்றாள். இதை சொல்லும் போது அவள் முகத்தில் புன்னகை படர்ந்திருந்தது. சமரன் மீது அவள் வைத்திருக்கும் நம்பிக்கையைக் கண்டு அருணேந்திரர் சற்று அதிர்ச்சி அடைந்தார். உன்னோட வார்த்தை பழிச்சா எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி தான். பார்க்கலாம் என்று சொல்லி பெருமூச்செறிந்தார். சமரனும் சூரியோதயனும் எதிரெதிர் திசையில் நின்று கொண்டிருந்தனர். சூரியோதயன் தனது முஷ்டியை இறுக்கினான். அதிலிருந்து சக்திகள் வெளிவர ஆரம்பித்தது. அதன் பிறகு வேகமாக சமரனை நோக்கி ஓடி வந்து தன் இரு முஷ்டிகளையும் அவன் முன் கொண்டு வந்தான். சூரிய ஒளியில் அவன் கைகள் பிரகாசித்தன. சமரனிடமிருந்து அரையடி தூரத்தில் நிறுத்தி தனது வலது கையை திறந்து சக்தியை உருவாக்கி சமரனுடைய கழுத்தை தாக்க முயற்சித்தான். சூரியோதயனின் கூர்மையான நகங்கள் தன்னை நோக்கி வருவதை பார்த்த சமரன் தனது இடது கையை உயர்த்தி தனது தொண்டையில் படாதவாறு தடுத்தான். சமரனின் சக்தியால் அவன் அதிர்ச்சியூட்டும் வகையில் சில அடிகள் பின்வாங்கினான். சமரனின் சக்தியைக் கண்டு சூரியோதயன் மட்டும் ஆச்சரியப்படவில்லை. உண்மையில் மேடையின் அருகில் அமர்ந்திருந்த அருணேந்திரரும் இதை பார்த்து ஆச்சரியப்பட்டார். அவரால் தன் கண்களையே நம்ப முடியவில்லை. ஆனால் நித்யநந்தினி சாந்தமாக தேநீரை பருகிக் கொண்டு அருணேந்திரரை பார்த்து சிரித்தாள். அரசே, உங்கள் மகன் உண்மையாகவே திறமைசாலிதான் அரசே என்று பாராட்டினாள். அதே நேரம் சமரனின் சக்தியின் அதிர்ச்சியை உணர்ந்த சூரியோதயன் ஏய், இது என்ன வித்த என்று வியப்போடு கேட்டான். அவனது எதிர்த்தாக்குதலால் சிவந்து போன மார்பை தடவிக் கொண்டிருந்தான் சூரியோதயன். அவனது கேள்விக்கு சமரன் எந்த பதிலும் சொல்லவில்லை. இந்த நேரத்தில் அவனது கவனம் முழுவதும் எதிராளியின் அடுத்த நகர்வில்தான் இருந்தது. உண்மை என்னவென்றால் சமரன் இந்த அக்னி ஜுவாலா நுட்பத்தை நிறைய பயிற்சி செய்திருந்தான். ஆனால் அவன் அதை பற்றி யாரிடமும் சொல்ல விரும்பவில்லை. சமரனை பார்த்த சூரியோதயன் கோபத்தில் சிவந்து கொண்டிருந்தான். அவன் தன் கேள்வியை அலட்சியப்படுத்தியதை பார்த்த சூரியோதயனுக்கு கோபம் அதிகரித்து விட்டது. அவன் மீண்டும் சமரனை தாக்க நினைத்தான். அவன் தன்னை நோக்கி வருவதை பார்த்த சமரன் தன் இரு கைகளையும் முன்னோக்கி வைத்து சிரித்த முகத்துடன் அவன் தன் அருகில் வரும் வரை காத்திருந்தான். அருகில் வந்தவுடன் சமரன் திடீரென்று தனது கை முஷ்டிகளை உடனடியாக திறந்தான். அப்படி செய்தவுடன் அவனது கையிலிருந்து ஒரு காந்த சக்தி வெளியேறியது. அது சூரியோதயனின் காலை நோக்கிச் சென்றது. அவன் கால்களை மின்சாரம் தாக்கியது போல உணர்ந்தான். தன் கால்களை தரையில் பதிக்க முயன்றான். ஆனால் பலனில்லை. அவன் சமரனுக்கு அருகில் வந்தவுடன் சமரன் உடனடியாக தனது கைகளை மூடிக்கொண்டான். இதனால் அவன் தூக்கி எறியப்பட்டு சிறிது தூரத்தில் சென்று விழுந்து விட்டான். சூரியோதயன் மீண்டும் எழுந்து நின்று இரு முஷ்டிகளையும் இறுக்கி தனது சக்திகளை முஷ்டிக்குள் திரட்டிக்கொண்டு, முதல் நிலை இரும்பு முஷ்டி என்று சொல்லிக்கொண்டே தாக்குதலை தொடர்ந்தான். முஷ்டிகளில் இருந்து பலத்த காற்றை வெளிப்படுத்தினான். இந்த முறை அவனுடைய தோளில் தாக்கினால் அவனால் தன்னை தடுக்க முடியாது என்று திட்டம் தீட்டினான். ஆனால் சமரனின் கவனம் தன்னை நோக்கி வரும் பலத்த காற்றின் மீதே இருந்தது. இரும்பு முஷ்டி என்பது அதிக சக்தி தேவைப்படாத ஒரு உயர்நிலை நுட்பமாகும். ஆனால் அதை முயற்சி செய்ய குறைந்தது 7 நட்சத்திரங்கள் தேவை. சமரன் தனது முகத்தில் பலத்த காற்று வீசுவதை உணர்ந்த போதே அந்த காற்றின் பின்னால் ஒளிந்து கொண்டு சூரியோதயன் தன்னை தாக்கப் போகிறான் என்பதை புரிந்து கொண்டான். அதனால்தான் சமரன் தன் இரு கைகளையும் முன்னோக்கி கொண்டு வந்து, இரண்டாம் நிலை அக்னி ஜுவாலா என்றான். சூரியோதயனின் இரும்பு முஷ்டி நுட்பம் சமரனின் அக்னி ஜுவாலாவின் மீது மோதியவுடன் அங்கே பலத்த சத்தம் கேட்டது. அந்த சத்தத்தால் அங்கிருந்த அனைவரும் பீதியடைந்தனர். சத்தம் வந்த இடத்திலிருந்து புகை வெளியேறியதை அடுத்து சுமார் 10 மீட்டர் தொலைவில் உள்ள ஒரு கல்லின் அருகே சூரியோதயன் விழுந்து கிடந்ததை மக்கள் பார்த்தனர். முகம் கருக்கப்பட்டு சுயநினைவற்ற நிலையில் கிடந்தான். பிறகு சிறிது நேரத்தில் சுயநினைவு திரும்பியவுடன் அவனுக்கு இருமல் வந்தது. இருமும்போது அவன் வாயிலிருந்து இரத்தம் வருவதை உணர்ந்தான். அதைக் கண்டு மீண்டும் மயங்கி விழுந்தான். மக்கள் அனைவரும் அதைக் கண்டு வியந்து ஸ்தம்பித்து நின்று கொண்டிருந்தார்கள். ஜானகியின் கண்கள் சிவந்து விட்டது. அவள் அதிர்ச்சியோடு சண்டையை பார்த்து கொண்டிருந்தாள். சமரன் அவனுக்கு அருகில் நடந்து சென்று அவனை நோக்கி குனிந்து, இப்போ உனக்கு பரவாயில்லையா என்றான். இதையடுத்து சமரன் ராஜநடையோடு அங்கிருந்து புறப்பட்டான். அப்போது மைதானத்தில் இருந்த கூட்டம் திடீரென அலைமோதியது. எல்லோரும் தங்களுக்குள் பேச ஆரம்பித்தார்கள். சிலர் சமரனின் ஆற்றலை பற்றியும் சிலர் அவனது திறமையை பற்றியும் பேசிக் கொண்டிருந்தார்கள். இத்தனைக்கும் மத்தியில் சிலர் சூரியோதயன் இரத்த வாந்தி எடுப்பதை பார்த்து கொண்டிருந்தனர். அவன் சாதாரண இளைஞன் இல்லை என்பது அவர்கள் அனைவருக்கும் தெரியும். மேகராணியை தவிர வேறு யாராலும் அவனை தோற்கடிக்க முடியாது. ஆனால் இப்போது எல்லோர் முன்னிலையிலும் சமரன் அவனை தோற்கடித்து விட்டான். இந்த முடிவை பார்த்து அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். அதே சமயம் சமரன் தன் உறவினரையே எப்படி தோற்கடித்தான் என்று கூட்டத்தில் நின்ற ஜானகியால் நம்ப முடியவில்லை. தனது சகோதரனின் இந்த நிலைக்கு சமரன் தான் காரணம் என்று நினைத்து சமரன் மீது மிகவும் கோபப்பட்டாள். ஏய் சமரா, பூனை மாதிரி இருந்து எல்லா வித்தையும் கத்து வச்சிருக்கியா? உன்னை விட மாட்டேன்டா என்று நினைத்துக் கொண்டாள். சமரன் பயன்படுத்திய சக்தி வாய்ந்த நுட்பங்களை பயன்படுத்த 7 நட்சத்திரங்கள் தேவைப்பட்டன. ஒரு மாதத்திற்கு முன்புதான் சமரன் 7 நட்சத்திரங்களை பெற்றிருந்தான். அதே சமயம் மேடைக்கு அருகில் அமர்ந்திருந்த நித்யநந்தினி சமரனின் தாக்குதலைக் கண்டு மிகவும் மகிழ்ச்சி அடைந்தாள். எல்லோரையும் விட சமரனிடம் ஏதோ ஒன்று வித்தியாசமாக இருக்கிறது என்ற எண்ணம் அவளுக்கு இருந்தது. அவள் சிரித்துக்கொண்டே, என்ன அரசே, இவ்வளோ சீக்கிரம் ஜெயிச்சிட்டாரே, இவரை நினைச்சா கொஞ்ச நேரத்துக்கு முன்னால அவ்வளோ கவலைப்பட்டீங்க. உங்கள் மகன் சக்தி வாய்ந்தவர் மட்டும் இல்ல, அவரோட நுட்பமும் ரொம்ப அற்புதமானது. அவருக்கு நுட்பத்தை பத்திலாம் எதுவும் தெரியாதுன்னு நீங்க என்கிட்ட பொய் சொல்லியிருக்கீங்கன்னு தான் எனக்கு தோணுது என்றாள் நித்யநந்தினி. அவளது வார்த்தைகளை கேட்ட அருணேந்திரரால் தனது சந்தோஷத்தை அடக்க முடியவில்லை. சமரன் பயன்படுத்திய நுட்பங்களை கற்றுக்கொள்ள ஒரு பயிற்சியாளர் தேவை. அவனுக்கு அருணேந்திரர் தான் பயிற்சி அளித்திருக்க வேண்டும் என்று நித்யநந்தினி நினைத்தாள். அவர் தன்னிடம் அவற்றை மறைப்பதாகவே நினைத்தாள். ஆனால் அருணேந்திரருக்கோ இந்த நுட்பங்களை சமரன் எங்கிருந்து கற்றுக்கொண்டான் என்பதை யூகிக்க முடியவில்லை. இந்த நுட்பங்களில் சில அவருக்கும் தெரியாத நுட்பமாக இருந்தது. தாரகிய வம்சத்தின் அனைத்து நுட்பங்களையும் அவர் அறிந்திருந்தார். ஆனால் சமரன் பயன்படுத்திய நுட்பங்களை அருணேந்திரர் இதுவரை பார்த்தது கூட இல்லை. இதுவே முதல் முறை. அவன் பயன்படுத்திய நுட்பங்கள் தாரகிய வம்சத்தை சேர்ந்தது அல்ல என்பதை அவர் புரிந்து கொண்டார். இதை பற்றி யோசித்துக் கொண்டே கூட்டத்தில் அமர்ந்திருந்த பாஞ்சால நகரத்தின் சிறந்த பயிற்சியாளர்களை பார்த்தார் அருணேந்திரர். ஆனால் அவர்கள் முகத்திலும் ஆச்சரியம்தான் நிறைந்திருந்தது. அவர்களும் அவன் அத்தகைய நுட்பங்களை எங்கிருந்து கற்றுக்கொண்டான் என்பதை அறிய விரும்பினார்கள். இந்த நுட்பங்கள் சமரனுக்கு பாஞ்சால நகரத்து பயிற்சியாளர்கள் எவராலும் கற்பிக்கப்படவில்லை என்பதை அரசர் புரிந்து கொண்டார். அவன் வேறு யாரோ ஒரு முகம் தெரியாத பயிற்சியாளரிடம் பயிற்சி பெற்று வருகிறான். ஆனால் அந்த பயிற்சியாளர் யார்? அவரை ஏன் சமரன் ரகசியமாக வைத்திருக்கிறான் என்பதை பற்றியெல்லாம் ஆழமாக யோசிக்கத் தொடங்கிவிட்டார்.
அப்போது கூட்டம் சலசலத்தது. அனைவரது பார்வையும் சூரியோதயன் மீதுதான் பதிந்திருந்தது.
சமரன் மாவீரனாகும் தருணத்தை தெரிந்து கொள்ள உடனே pocket FM download செய்து இலவசமாக கேளுங்க. போர் கண்ட சிங்கம்.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.